Vijay Sethupathi அவர்களோட பொண்ணான ஸ்ரீஜா விஜய் சேதுபதி அவர்களோட twelfth mark சமீபத்தில் வெளியாகி ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அவங்க என்ன மார்க் எடுத்திருக்காங்க, எவ்வளோ மார்க் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். tamil சினிமாவில் ரொம்பவே முக்கியமான நடிகராக வலம் வந்துட்டு இருக்கவர் தான் விஜய் சேதுபதி. அவரோட பொண்ணு தான் ஸ்ரீஜா. ஆரம்பத்தில் ரொம்பவே குட்டி பொண்ணாக இருந்தாங்க. எப்போ வளர்ந்தாங்கன்னே தெரில. விஜய் சேதுபதி அவர்கள் நடிப்பில் வெளிவந்திருந்த முகில்ல ரொம்பவே பெரிய பொண்ணாக இருந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சங்கத்தமிழன் போன்ற படங்களில் கூட குட்டி குட்டி வேடம் பண்ணியிருந்தாங்க. சமீபத்தில் இவங்க டுவெல்த்து முடிச்சிருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் டுவெல்த்து ஸ்டூடெண்ட்ஸோட ரிசல்ட் வெளியாகி இருந்துச்சு. அந்த வகையில் இன்னைக்கு அவங்களோட மார்க்கும் வெளியாகி இருக்கு. ஸ்ரீஜா அவர்கள் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா தமிழில் தொண்ணூற்றி ஆறு மார்க் எடுத்திருக்காங்க, இங்கிலீஷில் தொண்ணூற்றி ரெண்டு மார்க் எடுத்திருக்காங்க, மேக்ஸில் நைன்டி ஃபோர் மார்க் எடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பேலன்ஸ் இருந்த மூணு சப்ஜெக்டில் என்னென்ன மார்க் எடுத்திருக்காங்கன்னா கெமிஸ்ட்ரியில் நைன்டி செவன் எடுத்திருக்காங்க, ஃபிசிக்ஸில் நைன்டி த்ரீ எடுத்திருக்காங்க, அண்ட் இதெல்லாம் தாண்டி பயாலஜியில் நைன்டி ஃபோர் எடுத்திருக்காங்க. ஓவராலாக இவங்க ஐநூற்றி இருபத்தஞ்சு மார்க் இந்த ஒரு டுவெல்த் எக்ஸாமில் எடுத்திருக்காங்க. டோட்டலாக அறுநூறு மார்க், அதுக்கு ஐநூற்றி இருபத்தஞ்சு எடுத்திருக்காங்க. உண்மையிலேயே ரொம்பவே ஒரு நல்ல மார்க். ஸ்ரீஜா அவர்களோட எந்த ஒரு மார்க் ஷீட் இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக வந்துகிட்டு இருக்கு. உண்மையிலேயே அது ஸ்ரீஜாவோட மார்க் ஷீட் தானா, இல்லை அந்த மார்க் ஷீட்டை கேட்டு அவங்களோட ரசிகர்களை எடிட் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறது தெரியல. இந்த ஒரு விஷயத்தை பார்த்துட்டு விஜய் சேதுபதி அவர்களோட ஃபேன்ஸ் எல்லாருமே தங்களோட வாழ்த்துக்களை ஷேர் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. அண்ட் அதெல்லாம் தாண்டி ஸ்ரீஜா அவர்களும் திரைப்பயணத்தில் வருவாங்களா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளும் இருக்கு. ஏற்கனவே அவங்க ஒரு சில படங்கள் பண்ணியிருக்காங்க. ரொம்ப பெரிய கேரக்டர் அப்படின்னா முகில் அப்படிங்கிற படத்தில் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வந்து டுவெல்த்து முடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக ஹையர் ஸ்டடீஸ்க்கு அப்புறம் அவங்க சினிமாவில் வரதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இது ஒரு புறம் இருக்க பிரபல மியூசிக் டைரக்டரான ஜிப்ரான் அவர்கள் நான் இஸ்லாம் மதத்திலிருந்து இந்து மதத்துக்கு மீண்டும் மாறிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்த ஒரு விஷயம் சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. இந்த வாகை சூடவா படத்தின் மூலியமே மியூசிக் டைரக்டர் அறிமுகமாக இருந்தவர் தான் ஜிப்ரான். அந்த ஒரு படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருந்துச்சு. முதல் படத்திலேயே தன்னோட இசை திறமையை வெளிப்படுத்தியிருந்தார். அதுக்கப்புறம் திருமணம் என்னும் நிக்கா, குட்டி புலி, நையாண்டி, பாபநாசம், அமரகாவியம், தூங்காவனம், கடைசியாக அஜித் சாரோட வலிமை அப்படின்னு ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருக்காரு. இந்த படங்கள் எல்லாத்துலேயுமே பாட்டுகள் அவ்வளோ சூப்பராக இருக்கும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா உத்தம வில்லனில் இவர் இசையில் பூந்து விளையாண்டுருப்பாரு அப்படின்னு தான் சொல்லணும். சமீபத்தில் இவர் சிவகார்த்திகேயன் ப்ரொடக்ஷனில் ரிலீஸ் ஆகியிருந்த குரங்கு படல் அப்படிங்கிற படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. அந்த படத்தை பற்றி ரீசெண்டாக ஒரு interview வில் என்ன ஷேர் பண்ணியிருந்தார் அப்படின்னா, இந்த படம் எனக்கு ரொம்பவே நெருக்கமான ஒரு படம். அதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இதற்கு முன்னாடி இசையமைத்த படங்களில் ஜிப்ரான் அப்படின்னு பேர் போட்டிருப்பேன். ஆனால் இதில் என்னோட பேரில் என் அப்பா பேரை பின்னாடி போட்டிருப்பேன். நான் ரெண்டு மூணு வருஷமாகவே இஸ்லாம் மதத்திலேருந்து விளங்கி இந்து மதத்தில் மீண்டும் ஜாயின் பண்ணிட்டேன். அது மட்டும் இல்லாமல் சட்ட ரீதியாக எல்லாத்தையுமே மாற்றிட்டேன். இந்த படத்தில் என்னோட பேரை ஜிப்ரான் அப்படின்னு இல்லாமல் ஜிப்ரான் வைபோதா அப்படின்னு என் அப்பாவோட பேரையுமே நான் பின்னாடி சேர்த்திருக்கேன். என் மனசுக்கு ரொம்பவே நெருக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நான் இஸ்லாம் மதத்தை விட்டு மறுபடியும் இந்து மதத்துக்கு வந்துட்டேன் அப்படின்னு ஜிப்ரான் அவர்கள் ஷேர் பண்ணியிருந்த இந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. நிறைய பேர் தங்களோட கருத்துக்களை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்களோட தாட் என்ன? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.